Thaiveedu, September இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தென்னாசியா நாடுகளின் அரசியலில் மதம். எழுதி வாசிப்பவர் ஆனா மேரி றெசோதா. இலங்கை, இந்தியா, நேபாளம், பாகிஸ்தான், பங்களாதேஷ், பூட்டான், மாலத்தீவு மற்றும் ஆப்கானிஸ்தான் ஆகிய எட்டு நாடுகளைக் கொண்ட பிராந்தியம் தென்னாசியா நாடுகள் என்று அழைக்கப்படுகின்றது. இந்நாடுகளில் இந்து, பௌத்தம், இஸ்லாம் ஆகிய மதங்களினை பெரும்பான்மையாக கொண்ட மக்கள் குழுவினர் வாழ்கின்றனர். நேபாளம், இந்தியா ஆகிய நாடுகள் இந்து மதத்தினையும், இலங்கை, பூட்டான் ஆகியன பௌத்த மதத்தினையும், பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் மற்றும் மாலத்தீவு ஆகிய நாடுகள் இஸ்லாம் மதத்தினையும் முதன்மை மதமாக கொண்டுள்ளன. இந்து மற்றும் பௌத்தம் ஆகிய மதங்கள் தென்னாசியாவின் தோற்றுவாயாக இருப்பதுடன் இஸ்லாம், கிறிஸ்தவம் மற்றும் புரட்டஸ்தாந்து ஆகிய மதங்கள் இந்நாடுகளினை தமது ஆளுகைக்கு உட்படுத்திய வேற்று நாட்டவர்களால் பரப்பப்பட்டதாக வரலாறுகள் கூறுகின்றன. தென்னாசியா நாடுகள் பல்வேறு பண்பாடு, மொழி மற்றும் மத அடையாளங்களினை தக்க வைத்துள்ளது. இந்நாடுகளில் இந்து, பௌத்தம், இஸ்லாம், கிறிஸ்தவம், சீக்கியம் மற்றும் சமண மதத்தினர் வாழ்கின்றனர். மக்கள் கூடி வாழ்ந்த காலம் தொடக்கம் அவர்களின் உணர்வுகளிலிருந்து பிரித்து பார்க்க முடியாத ஒரு சக்தியாக மதம் வளர்ச்சி பெற்றுள்ளது. நவீனத்தை நோக்கி மக்கள் முன்னேறிச் செல்கையில் மதத்தின் பரிணாமமும் விஸ்தரித்து நாடுகளின் அரசியலை தீர்மானிக்கும் தந்திரோபாயமாக மாறியுள்ளது. தென்னாசியா நாடுகள் தம்மை மதச்சார்பின்மை நாடுகளாக முலாம் பூசி அடையாளப்படுத்துகின்றன. இந்நாடுகளில் ஆட்சி புரிந்த காலனித்துவவாதிகள் தங்களது அரசியல் லாபத்திற்காக மதம்சார் அரசியலை முன்னெடுத்திருந்தனர். இதில் நேபாளம் அதிர்ஷ்டவசமாக காலனித்துவவாதிகளின் பிடிக்குள் சிக்கிக்கொள்ளாததால் ஏனைய நாடுகளினைப் போல மதப்பரவலுக்கு ஆளாகவில்லை.
வணிக நோக்கத்தின் பெயரில் தென்னாசியா நாடுகளுக்குள் நுழைந்த காலனித்துவவாதிகள் மதம் மற்றும் மொழி பரவலையும் மேற்கொண்டிருந்தனர். இந்தியாவிற்கு வந்திறங்கிய வாஸ்கோடகாமா வாசனை பொருட்களையும் கிறிஸ்தவர்களையும் தேடி வந்ததாக குறிப்பிட்டிருந்தார். அரேபியர்களின் வருகையுடன் இந்நாடுகளில் இஸ்லாம் மதமும் பரவலடைந்துள்ளது. குறிப்பாக காலனித்துவவாதிகள் மதத்தினை பரப்பும் நோக்குடன் பாடசாலைகளை உருவாக்கி ஆங்கில மொழியையும் கற்பித்தனர். இது தென்னாசிய நாடுகளை பொறுத்தவரை கல்வி கற்ற சமூகம் உருவாகுவதற்கும் சமூக மேம்பாட்டிற்கும் வித்திட்டது என்பது உண்மையாகும். காலப்போக்கில் காலனித்துவவாதிகளின் ஆட்சியில் இருந்து விடுபட்ட இந்நாடுகள் மதத்தின் பிடியிலிருந்து விடுபடவில்லை. மக்களின் வாழ்க்கையின் அங்கமாக விளங்கும் மதம் இந்நாடுகளின் அரசியல் போக்கினை தீர்மானிக்கும் வலு கொண்டதாக மாறிவிட்டது. மதத்தினை சாராம்சமாக கொண்டு நாடுகளுக்கு இடையிலும் நாட்டுக்குள்ளேயும் ஏற்படுகின்ற பிரச்சினைகள் பல வருடங்கள் கடந்தும் தீர்க்கப்படாதவையாக உள்ளன. நானூறு வருடங்களாக காலனித்துவவாதிகளின் ஆதிக்கத்தில் இருந்த இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சுதந்திரமடையும் போது மதத்தினை காரணமாக கொண்டு தனி நாடாக சுதந்திரம் பெற்றுள்ளது. இதேபோன்று கிழக்கு பாகிஸ்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு பங்களாதேஷ் என்ற தனி நாடாக உருவாகியது. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் எதிர்ப்பு நாடுகளாக எல்லை பிரச்சினைக்காக யுத்தத்தினை சந்தித்த வண்ணம் இன்றும் இருக்கின்றது. ஆட்சி அமைக்கின்ற ஆட்சியாளர்கள் தங்களது மதம் சார்ந்த நாடாகவே மாற்ற முனைகின்ற போக்குகளும் தென்னாசியா நாடுகளில் காணலாம். பெரும்பான்மையை கொண்ட மதத்தினர் அரசியல் ரீதியாக பலமடைந்து ஆட்சி அதிகாரத்தினை கைப்பற்றுவதுடன் சிறுபான்மை மதத்தினை பின்பற்றும் மக்களின் உரிமைகளினையும் சுதந்திரத்தினையும் கேள்விக்குறியாக்கும் அபாய நிலைகளையும் உருவாக்கி விடுகின்றனர்.
தேசியவாதம் எழுச்சி பெற்ற காலங்களில் தென்னாசிய நாடுகளில் வாழ்ந்த பூர்வீகமானவர்கள் தத்தமது மதத்தினை வளர்த்தெடுக்கும் வகையில் துரிதமாக செயற்பட்டிருந்தனர். குறிப்பாக இலங்கை, இந்தியா மற்றும் பாகிஸ்தான் நாடுகளில் இத்தகைய தாக்கங்கள் அதிகளவில் இருந்துள்ளன. இலங்கையில் அநாகரிக தர்மபாலா பௌத்த மதத்தினையும், ஆறுமுக நாவலர் இந்து மதத்தினையும், சித்திலெப்பை இஸ்லாம் மதத்தினையும் வளர்த்தெடுக்க அரும்பணியாற்றியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இக்கால பகுதியில் சமய இயக்கங்கள், சமூக அமைப்புகள் உருவாக்கப்பட்டு மதம் வளர்த்தெடுக்கப்பட்டது மாத்திரமன்றி மதம்சார் அரசியல் கட்சிகளின் உருவாக்கத்திற்கும் வளர்ச்சிக்கும் வித்திட்டது. மக்களின் உணர்ச்சிகளை தட்டியெழுப்பக்கூடிய தீவிரவாத சமய சக்திகளை முன்னிலைப்படுத்தி அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான ஒரு மார்க்கமாக அரசியல்வாதிகள் மதத்தினை கையாண்டுள்ளனர். இந்தியாவில் தேசியவாத போர்வையில் இருந்து சமய வகுப்புவாதம் உருவாகியது. விஷ்ணு இந்து பரிஷத், சிவசேனை போன்ற இந்து சமய த தனித்துவ சங்கங்களின் ஆதரவுடன் பாரதீய ஜனதா கட்சி இந்து மதத்தினை விசேடமாக அங்கீகரித்து பேணப்பட வேண்டும் என்று பிரகடனப்படுத்தியிருந்தது. இந்து மதக்கொடி இந்தியா முழுவதும் பறக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியது. இந்து சமய கட்சியான பாரதீய ஜனதா கட்சி நாட்டின் மத்திய அரசாங்கத்தில் இருந்ததுடன் இந்து மத ஆட்சியை ஏற்படுத்துவதில் அக்கறையுடன் செயற்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஐந்தில் பிரம்ம சமாஜம், ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தில் ஆரிய சமாஜ இயக்கங்கள் இந்து மதத்தினை அரசியல் அடையாளமாக பிரேரணை செய்துள்ளன. அயோத்தி நகரில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட பாபர் மசூதி இடிப்பு சம்பவம் மத போராட்டத்தினை ஏற்படுத்தி இந்து முஸ்லிம் மக்களிடையே மத நல்லிணக்கத்தினை ஏற்படுத்துவதில் சவால் மிக்கதாக இன்றும் தொடர்கின்றது. இஸ்லாமியர் தமக்கு சொந்தமான பூமி என்றும் இராமன் அயோத்தியில் பிறந்துள்ளதால் தொன்மையான இந்து கோயில் இருந்துள்ளதென்று இந்துக்களும் நம்புகின்றனர்.
இங்கு இரண்டு தரப்பினரும் அரசியல் நலனுக்காக மும்முரமாக செயற்பட்டமையால் மத பதற்ற நிலைக்கும் வழிவகுத்தது. பூருஸ் அறிஞர் இறைவனுக்கும் மனிதனுக்கும் இடையிலான தொடர்பு மதத்தினால் மட்டும் ஏற்படுத்தப்படுகின்றது. ஆனால் தென்னாசியா மக்கள் அரசியலுடன் மதத்தினை இணைத்துள்ளார்கள் என்கிறார். இதேபோன்று இந்து சமய மக்களை மதம் மாற்றுவதற்காக இஸ்லாம் கிறிஸ்தவ மதத்தினர் மேற்கொண்ட வன்முறைகளும் விரோத போக்குகளும் மதங்களிடையே பகைமை உணர்வினை அதிகரிக்கச் செய்துள்ளது. அவை மதங்களிடையே புரிந்துணர்வு மற்றும் சகிப்புத்தன்மையை நீர்த்துப் போகச் செய்தது. பங்களாதேஷ் அரசியல் யாப்பின்படி இஸ்லாமிய மத நெறிமுறைகளுக்கு உட்பட்ட வகையில் சட்டவாக்கம் மற்றும் நிர்வாக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று குறிப்பிடுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட பங்களாதேஷ் அரசியலமைப்பில் மதச்சார்பற்ற நாடு என பிரகடனப்படுத்தி இருப்பினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு திருத்தத்தில் அரச மதமாக இஸ்லாமிய மதம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இங்கு சிறுபான்மை மதத்தினராக இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் மற்றும் பௌத்தர்களும் வாழ்கின்றனர். இவர்கள் இஸ்லாம் மதத்தினரைப் போன்று அரசியல், கலை, கல்வி மற்றும் இலக்கியச் செயற்பாடுகளில் பங்களித்து வருகின்றனர். எனினும் அரசியலில் சுவாமி லீக், பங்களாதேஷ் பொது உடைமைக் கட்சி மற்றும் ஜாதிக சமாஜ் தாந்திரிக கட்சி போன்றவற்றுக்கு இந்துக்கள் ஆதரவினை வழங்கி வருகின்ற போதிலும் இஸ்லாமிய அடிப்படைவாத கட்சிகளை இந்துக்கள் வெறுப்பவர்களாகவே காலம் காலமாக இருந்து வருகின்றனர். இங்கு வாழும் இஸ்லாம் மதத்திற்கு இந்தியா ஆதரவாக பல உதவிகளை அரசியல் ரீதியாகவும் வழங்கி வருகின்றது. பங்களாதேஷ் நாட்டினை இந்தியா எப்போதும் தனது அதிகாரத்துக்குள் வைத்திருக்க வேண்டும் என்ற எண்ணப்பாட்டினை கொண்டிருக்கின்றது. இதற்கு காரணமாக இந்தியாவின் எதிர் நாடாக பாகிஸ்தான் இருப்பதால் அரசியல் ரீதியாக ஆபத்துக்களில் இருந்து மறைமுகமான பாதுகாப்பினை பங்களாதேஷ் நாட்டில் இருந்து இந்தியா எதிர்பார்க்கலாம்.
பாகிஸ்தான், மாலத்தீவு மற்றும் ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளிலும் இஸ்லாம் மதமே அரச ஆட்சி மதமாக இருக்கின்றது. பாகிஸ்தான் இராணுவமயமாக்கலினை அதிகாரபூர்வமாக அங்கீகரித்துள்ளது. தென்னாசிய நாடுகளில் வலுவான சக்திமிக்க இராணுவ பலம் மற்றும் அணு ஆயுதங்களை கொண்ட நாடாக பாகிஸ்தான் உள்ளது. பாகிஸ்தானுக்கும் இந்தியாவிற்கும் நீண்டகால முரண்பாடுகள் இருந்து வருகின்றன. இதனாலேயே இந்தியா பங்களாதேஷ் பக்கம் சாயும் நிலைப்பாட்டினை கொண்டிருக்கின்றது. இந்நாட்டின் அரசியல் அமைப்பின் மாநில சட்டமன்றங்கள், தேசிய சபை மற்றும் செனட் சபைகளில் இந்துக்களுக்கு தனி இட ஒதுக்கீடுகள் வழங்கப்பட்டுள்ளன. எனினும் அரசியல் இஸ்லாம் மதத்தின் மீது மையம் கொண்டுள்ளது. நேபாளம் பழமைவாத இந்து மத நாடாக விளங்குகின்றது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு குடியரசாக பிரகடனப்படுத்திய போது மதச்சார்பற்ற நாடு என அறிவித்திருந்தது. நடைமுறையில் இந்து மத ஆட்சியாக வெளிப்படுகின்றது. கௌதம புத்தரின் பிறப்பிடம் நேபாளமாக உள்ள போதும் பௌத்த மதத்தின் ஆதிக்கமற்ற நாடாகவே இது உள்ளது. இங்கு வாழ்கின்ற மக்களின் பண்பாடு மற்றும் அரசியல் போக்கு என்பன இந்து மதத்தினை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக அமைகின்றது. இந்துக்களின் தெய்வமாக கருதப்படுகின்ற பசு நேபாள நாட்டின் தேசிய விலங்காக அங்கீகரிக்கப்பட்டு பசுவதைச் சட்டம் அரசியல் யாப்பின் மூலம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. இது தவிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் புதிதாக வடிவமைக்கப்பட்ட நேபாள நாட்டின் தேசிய கொடியிலுள்ள வெள்ளை நிறம், சந்திரன் மற்றும் பன்னிரண்டு கதிர்களுடன் கூடிய சந்திரன் ஆகியன இந்து மதத்தினை சார்ந்தவையாக அமையப்பெறுகின்றது. பூட்டான், இலங்கை போன்ற நாடுகள் பௌத்த மதத்தினை முதன்மைப்படுத்துகின்றது. பூட்டானில் வஜ்ராய பௌத்தமும் இலங்கையில் தேரவாத பௌத்தமும் பின்பற்றப்படுவதுடன் அரசியலையும் ஆட்சி அதிகாரத்தையும் தீர்மானிக்கும் சக்திகளாகவும் விளங்குகின்றது. இரு நாடுகளும் அந்நாட்டினுடைய அரசியலமைப்பின்படி பௌத்த நாடாக பிரகடனப்படுத்தியுள்ளது.
இலங்கை காலனித்துவ ஆதிக்கத்தின் கீழ் இருந்தபோதே அரசியலில் மதம் செல்வாக்கு செலுத்தத் தொடங்கிற்று. இறுதியாக இலங்கையை ஆண்ட பிரித்தானியர் தங்களது அரசியல் இலாப நோக்கத்திற்காக இனம் மற்றும் மதங்களிற்கு இடையிலான விரிசல்களை ஏற்படுத்தி பிரச்சினைகளை தோற்றுவித்திருந்தனர். குறிப்பாக பெரும்பான்மையினராக வாழ்ந்த சிங்கள மக்களை ஆதரித்து செயற்பட்டனர். பிரித்தானியர்களால் கொண்டுவரப்பட்ட அரசியல் சீர்திருத்தங்கள் சிறுபான்மையின மக்களை புறக்கணிப்பதாக அமைந்திருந்தன. சட்டமன்றங்களில் இனரீதியாக பிரதிநிதித்துவம் அறிமுகம் செய்யப்பட்டு பெரும்பான்மை இனமான சிங்கள இனத்திற்கே அதிகப்படியான பிரதிநிதித்துவத்தினையும் வழங்கியிருந்தது. இதனால் அதிகாரம் மிக்கவர்களாக விளங்கிய சிங்கள அரசியல்வாதிகள் தொடர்ச்சியாக சிறுபான்மை இன மக்களிற்கு அரசியல் அதிகாரம் வழங்குவதில் எதிர்நிலைப்பாட்டினை கொண்டிருந்தனர். சிறுபான்மையினராக வாழ்ந்த தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்களின் உரிமைகள் மறுக்கப்பட்டதால் பிரித்தானியருக்கு எதிராக குரல் கொடுத்துள்ளார்கள். இதனால் அச்சம் கொண்ட பிரித்தானியர் மேலும் இனங்களுக்கு இடையிலான முரண்பாடுகளை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்த்தனர். இதன் எதிர்பிம்பமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் சிங்கள மொழி சட்டம் கொண்டுவரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் பிரதம மந்திரியாக இருந்த எஸ் டபிள்யூ பண்டாரநாயக்காவின் காலத்தில் தேசியவாத எழுச்சி முகிழ்ந்த போது இலங்கையை பௌத்த மத நாடாக அடையாளப்படுத்தினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இலங்கையின் சுதந்திரத்துக்கு பின்னரான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அரசியல் யாப்புகளில் தேசிய மதமாக பௌத்த மதம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இலங்கை அரசியல் வரலாற்றில் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றி நாட்டை நிர்வகிக்கும் தனித்துவ உரிமையினை பௌத்த மதத்தினரே பெற்றுள்ளனர். சட்டவாக்க மற்றும் நிர்வாக விடயங்களில் பௌத்த மதகுருமார்களுக்கு பூரண அதிகாரத்தினை வழங்கியுள்ளது. புத்த சாசனம் மற்றும் பௌத்த மத அலுவல்கள் அமைச்சு ஆலோசனையின் பேரில் ஆட்சி நடத்தும் போக்கு இன்று வரை உள்ளது. ஆட்சிக்கு வரும் அரசியல் தலைவர்கள் பௌத்த மத மூத்த குருமாரின் ஆசீர்வாதத்தினை பெற்ற பின்னரே கடமையை பொறுப்பேற்கும் நிலை காணப்படுகின்றது.
சிங்கள தேசியவாதம் பௌத்தமயமாக்கல் காரணமாக சிறுபான்மை மதத்தவர்களாகிய இந்து, கிறிஸ்தவம், கத்தோலிக்கம் மற்றும் இஸ்லாம் மதத்தினர் தங்களது உரிமைகளுக்காக குரல் கொடுக்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலையும் முற்றுப்பெறவில்லை. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இஸ்லாம் மதத்தினரால் நடத்தப்பட்டதென்றும் இஸ்லாமியர் தீவிரவாதிகள் என்றும் பௌத்த மதத்தினரால் நோக்கப்பட்டமை சமூக வலைத்தளங்களில் பரவியிருந்தன. அரசியல் அதிகாரத்தினை மையமாக கொண்டு பல்வேறு இடங்களில் பௌத்தமயமாக்கல் அதிகரித்து வருகின்ற நிலை உள்ளது. குறிப்பாக இந்து மத அடையாளங்கள் உள்ள இடங்களில் பௌத்த மத விகாரைகளை அமைப்பது, தமிழர்களின் பகுதிகளில் சிங்கள குடியேற்றங்களை நிறுவுவது போன்ற செயற்பாடுகள் பௌத்த மதத்திற்கே இலங்கை சொந்தம் என்பதனை திணிக்கின்றது. ஓர் இனத்தினை அழிக்க வேண்டுமாயின் அதனது பண்பாட்டு அம்சங்களை இல்லாதொழிக்கும் போது நாளடைவில் குறித்த இனம் அழிந்து போய்விடும் என்பது அரசியல் சூட்சுமமாக இருக்கின்றது. இந்நிலையில் திட்டமிட்ட மத அழிப்புகள் அல்லது பெரும்பான்மை மதத்தினை விஸ்தரிப்பது ஏனைய சிறுபான்மை மதத்தினை முடக்கும் செயலாக அமைகின்றது. முப்பது வருட உள்ளக யுத்தத்தின் பின்னர் இலங்கை அரசியல் பௌத்த மயமாக்கலினை மேலும் நிலைப்படுத்தி வருவதனை காணக்கூடியதாக உள்ளது. தென்னாசிய நாடுகளை பொறுத்தவரையில் அரசியல் என்பது அனைத்து மக்களுக்கும் நலனாகச் செயற்படுவதில் இருந்து விலகி குறித்த மதத்தின் நலனை மேம்படுத்துவதாக அமைந்துள்ளது. இந்நாடுகளில் அரச அந்தஸ்தினை பெற்றதாக மதம் விளங்குகின்றது. நாடுகளின் அரசியலை தீர்மானிக்கும் முக்கிய சமூக காரணியாகவும் மதம் உள்ளது. எனினும் சிறுபான்மை மதத்தினருக்கு நம்பிக்கை ஏற்படுத்துவதற்கான வழியாக மத சார்பின்மையை அரசியல் யாப்பு வழியாக பிரகடனப்படுத்தி உள்ளது.